Hi friends, welcome to Ruba Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த வீடியோ தான். April month எங்கள் மாடி தோட்டத்தோட அப்டேட் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்மரில் செடியெலாம் கொஞ்சம் வாடி போய் தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது வந்து சப்போட்டா செடி. நீங்கள் போன வீடியோவில் பார்க்கும்போது இது கொஞ்சம் சின்ன செடியாக இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு. இந்த சீசனில் நிறைய சப்போட்டா காய்ச்சிருக்கு. அதே மாதிரி திராட்சையும் பார்த்திங்கன்னா நிறையா காய்ச்சிருக்கு. இந்த திராட்சை செடி எங்கள் வீட்டில் வச்சு 2.5 வருஷம் ஆகுது. 2 வருஷம் வரைக்கும் பார்த்திங்கன்னா காயே வைக்கவே இல்லை. பூ வைக்கும் வச்சாலும் அது வந்து உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். ஒரு 3 மந்த் முன்னாடி எங்கள் வீட்டு பழத்தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா திராட்சை வந்து கொத்து கொத்தாக நிறையா காய்க்க ஆரம்பிச்சது. அந்த மந்த்து தான் ஆரம்பிச்சது. அதுலேருந்து இது வரைக்கும் தொடர்ந்து வந்து காய் வச்சுக்கிட்டே தான் இருக்குது. இந்த வெயில் நாள்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக காய்ச்சிட்டு இருக்கு. நாங்கள் 2 மந்த் முன்னாடியே பார்த்தீங்கன்னா Green ஷேட் வந்து போட்டுட்டோம். Green ஷேட் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் நாளில் நம்மளுக்கு வந்து வெயிலின் தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மழை காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா மழையோட ஃபோர்ஸ் வந்து வேகமாக வரும்போது செடியில் வந்து பட்டு செடிகள் வந்து வீணாக போகும். அதை வந்து தடுக்கிறது இந்த மாதிரி Green ஷீட் போட்டுட்டோன்னா அந்த ஃபோர்ஸ் வந்து கம்மியாகும். அதனால் செடிக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கும். இந்த ரோலை நாங்கள் எந்த மாதிரி செடிகள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், தக்காளி, ரோஜா செடிகள் இருக்குது. இந்த சீசனில் எந்த மாதிரி செடிகள் வந்து வரும்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், மிளகாய், தக்காளி இந்த மாதிரி காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா வெயில் நாளில் நல்லா வரும். இந்த ரோலையும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு புதுசாக நட்ட கத்திரிக்காய் செடி. இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி செடி இருக்குது. எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், தக்காளி எவ்வளோ கொத்து கொத்தாக எவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தப்பு செடி தான். நாங்கள் நர்சரியிலேருந்து 2-3 செடி வாங்கிட்டு வந்து வச்சோம். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சை. இது வந்து இந்த சப்ஜா சீட்ஸ், அந்த ஃபெலோடா சீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்துட்டு இந்த செடியிலேருந்து தான் எடுக்கிறாங்க. ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த விதை மட்டும் இல்லாமல் இந்த இலைகளும் பார்த்திங்கன்னா உடலுக்கு வந்துட்டு நிறைய ஆரோக்கியம் தரக்கூடியது. காது வலிலாம் இருக்கும்போது இந்த இலை சாறை வந்து காதில் ஊற்றும் போது நம்மளுக்கு காது வலிலாம் வந்து சரியாக போகும். இதோட விதைகள் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை கசக்கிட்டு நம்ம எடுத்தோன்னா அதுக்குள்ளேருந்து விதை இப்படி தான் கிடைக்கும் நமக்கு. இந்த திருநீற்று பச்சை செடியை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டான வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு செடி. இப்போ தான் ஒரு சின்ன பீஸ் நட்டு வச்சோம், சூப்பராக வந்திருக்கு. இந்த ரோ ஃபுல்லாகவே கத்திரிக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, இந்த மாதிரி செடிகள் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மாதுளை மரம். நம்ம 2 ரோ முடிச்சாச்சு. இப்போ தேர்ட் ரோ போகலாம்.
இது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி செடி. இதை பற்றி நான் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த இடமே வந்து ரொம்ப வாசனையாக இருக்குங்க ரோஸ்மேரி இருந்தாலே. அது பக்கத்தில் கத்திரிக்காய் இருக்குது. இது வந்து செடி அவரை. செடி அவரை வந்து சீசன் இல்லை, எல்லா சீசன்லேயுமே ரொம்ப சூப்பராக காய்ச்சிட்டே இருக்கும். இந்த ரோலையும் பார்த்திங்கன்னா வெறும் காய்கறி செடிகள் தான் இருக்குது. கத்திரிக்காய், வெண்டைக்காய், அதுக்கப்புறம் தக்காளி, இந்த மாதிரி செடிகள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் புதுசாக வள்ளிக்கிழங்கு வச்சுருக்கோம். அந்த செடியை நான் காட்டுறேன். இந்த செடி தான் வந்துட்டு வள்ளிக்கிழங்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த கீரையை கூட நம்ம சமைச்சு சாப்பிடலாம். இது பார்த்திங்கன்னா சந்தனமுல்லை, ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் 2 முழங்கிட்ட பூ வருது. நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கருவேப்பிலை செடி. இது செம்பருத்தி. நாங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருக்கோம். ரொம்ப பெருசாக ஜாடியில் இருந்தது, அதனால் நாங்கள் கட் பண்ணி விட்டுருக்கோம். பாருங்கள், இந்த கலர் தான் எங்கள் வீட்டில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சாமந்தி செடி. இது வந்து ஒரு வெரைட்டி, ரொம்பவே அழகாக இருக்குங்க இந்த வெரைட்டி. அதே மாதிரி பூ சீசன் முடிஞ்ச அப்புறமும் பூத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ரோஸ் செடிகள்னால் பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டியுமே இருக்குங்க. இப்போ இந்த சீசனில் எல்லாமே கட் பண்ணி விட்டுருக்கோம். ஜூன் ஜூலையில் பார்த்திங்கன்னா செமையாக பூ வைக்கும். அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அவரைக்காவோட பூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், வெள்ளை கலரில். இதுவே நாட்டு அவரைக்காய், கொம்பு அவரைக்காய் ஆனால் வயலட் கலரில் இருக்கும் இல்லையா, இது வந்து இந்த கலரில் இருக்கும். கத்திரிக்காய் பாருங்கள், செடி ஃபுல்லாகவே எவ்வளோ கத்திரிக்காய் வச்சுருக்கு, பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கு இல்லையா. இது வந்து புதினா. இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குங்க. புதினா செடி இருந்துச்சுனாலே அவ்வளோ வாசமாக இருக்கும். இது வந்து காகித பூச்செடி. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முல்லை செடி இருக்குது. முல்லை செடியில் எப்பயுமே பூ இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சீசன் ஃப்ளார் தாங்க அதெல்லாம். குண்டு மல்லி, முல்லை செடியெலாம் வந்துட்டு எப்பயுமே பூக்காது, இந்த சீசனில் நல்லா பூக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் பார்த்திங்கன்னா நாங்கள் வெறும் கீரைக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிறோம். இன்னொரு மரம் பார்த்திங்கன்னா காய் வந்திருக்கு, அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த முருங்கை மரத்துக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு எலுமிச்சை மரம் வச்சுருக்கோம். இது வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே தரையில் வச்சுருந்தா இதோட ஆயிரக்கணக்கான காய் காய்ச்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 10லேருந்து 15 காய் கொடுக்குது. இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா வெறும் பூச்செடிகள் தான் இருக்குது. இந்த சீசனில் வரக்கூடிய காயின்றதுனால நாங்கள் கத்திரிக்காய் நிறையா வந்து பயிரிட்டிருக்கோம். இந்த செடி பார்த்திங்கன்னா இது வந்து மறிக்கொழுந்து. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த இடத்தையே வந்து வாசனையாக வச்சுருக்கோங்க. இதை தொட்டு இப்படி ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த செடியை பற்றியே நான் டீட்டெயில்டான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முருங்கை மரம் வச்சுருக்கோம். இந்த முருங்கை மரத்தில் தான் பார்த்திங்கன்னா காய் வந்திருக்கு. 2 காய் வந்திருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டு மரத்தில் காய் வந்திருக்கு. நிறைய பூ வச்சுருக்கு பாருங்கள்.
இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கத்தாழை, லெமன் கிராஸ் இந்த மாதிரி செடிகள்லாம் இருக்குது. இந்த சைட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் not rose தான் இருக்குது. நாட் ரோஸ்னால் என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஜா செடி. இந்த செடியில் எல்லா சீசன்லேயுமே வந்து பூ வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கலரில் தான் வரும். நாட் ரோஸும் சரி பட்டன் ரோஸும் சரி எப்பயுமே பூ வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு செடியில் மினிமம் வந்து ஒரு 10 மொக்காது இருக்கும். என்ன ஒன்று உயரமாக வளர்ந்துக்கிட்டே போகும். நம்ம வந்து எவ்வளோ வேணால் கட் பண்ணி விட்டு அதை நம்ம பதியம் போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கருங்கொய்யா. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெத்தலை கொடி ஏற்றி விட்ருக்கோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவரைக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் இருக்குது. கொடி ஏறி இருக்குது பாருங்கள். காய்கள்லாம் கூட நிறைய காய்ச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் பைப்லேயே வந்துட்டு செடி வச்சுருக்கோம். அதாவது நம்ம வீட்டில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பைப் இருக்குல்லையா, அதில் வந்து மண்ணை போட்டு செடி வச்சுருக்கோம். இதில் வந்து வெங்காயத்தாள் வச்சுருக்கோம். அந்த செடிகளுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கத்திரிக்காய் செடி இருக்குது. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா குண்டு கத்திரிக்காய் செடியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். அது பக்கத்தில் ஒரு தக்காளி செடி இருக்குது. இதில் எவ்வளோ காய் வந்திருக்கு பாருங்கள். நிறைய காய் வேறு நாங்கள் பறிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இது வந்து மாங்கன்று. இந்த ஏப்ரல் மந்த் பார்த்திங்கன்னா எங்கள் வீடு மாடி தோட்டம் இப்படி தான் இருக்குது. ரொம்ப டல்லாக தான் இருக்குது. நான் இதுவே வந்து ஜூன் ஜூலையில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சப்போட்டா எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள். ஆனால் சப்போட்டா பெருசாகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா குரோட்டன்ஸ் இன்டோராகவும் வளர்த்துக்கலாம் நம்ம. நான் வந்துட்டு காங்கிரீட் பிளாக்கை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கும் போது அது வெயிட் தாங்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டு அம்மியே அது மேலே தான் வச்சுருக்கோம் பாருங்கள், எப்படி வெயிட் தாங்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதை பார்த்த உடனேவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எந்த அளவுக்கு வெயிட் தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த செடி பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ். இது வந்துட்டு தண்டு பகுதியிலேருந்து ஒரே ஒரு கிழங்கு எடுத்து நம்ம நட்டாலே சூப்பராக வளருங்க. ஒரு ஜாடி ஃபுல்லாகவே வந்துடும். இந்த தண்டு பகுதியை தான் நம்ம வந்துட்டு டீ போடலாம் யூஸ் பண்ணிக்கணும். இந்த இலையே பார்த்திங்கன்னா லெமன் வாசனை வரும். இந்த இலையை வந்து கட் பண்ணி நம்ம டீ போடும்போது, அதாவது Green டீ போடும்போது அதோட மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா லெமன் ஃப்ளேவரில் இருக்கும். இந்த தண்டு பகுதியை எடுத்துகிட்டு நம்ம சிக்கன்லாம் செய்யும்போது சேர்த்தோன்னா செம டேஸ்டியாக இருக்கும். இது பாருங்கள் அதோட பெரிய செடி. இந்த காஞ்ச இலைகள்லாம் நம்ம சேகரித்து வச்சு கொசு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து தூபம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடு மாடி தோட்டம். நீங்கள் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம். ஜூன் ஜூலையில் இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்த பூ. இது வந்து சந்தன மல்லி, முல்லைப்பூ அண்டு குண்டு மல்லி இருக்குது. இதுவே பார்த்திங்கன்னா ஒரு 2 முழங்கிட்ட வரும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.